தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நல்ல நாளிலே உங்கள் யாவரையும் இந்த செய்தியின் வழியாக பார்ப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வசனம் விதமாய் சொல்கிறது, எனக்கு அனுகூலம் பண்ணுகிற கர்த்தர் என் நடுவில் இருக்கிறார். அதாவது எனக்கு உதவி செய்கிற என் ஆண்டவர் என் பட்சத்திலே இருக்கிறார். இந்த நாளிலே ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது, அவர் என் பக்கத்தில் இருக்கும் பொழுது நான் ஏன் பயப்பட வேண்டும்? நான் ஏன் அழுது கொண்டிருக்க வேண்டும்? தேவனாகிய கர்த்தர் என்னை படைத்த நாள் முதற்கொண்டு அவர் இந்த பரம் ஏறுதல் ஆகும் பொழுது கூட அவர் அழகாய் சொன்னார், உயிரோடு இருக்கிற சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன். நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவர் நம் பட்சத்தில் இருக்கிறார். அவர் என் பக்கத்தில் இருக்கும் பொழுது நான் எதை குறித்தும் கலங்க வேண்டியதில்லை. உதாரணமாக எடுத்துக்கொள்ளுங்க, தகப்பனார் கூட இருக்கும் பொழுது எந்த குழந்தையும் எதை குறித்தும் கலங்காது, பயப்படாது. ஏன்னா காரணம், என்னுடைய தகப்பனார் என்னோடு கூட இருக்கிறார். ஆகையினாலே அவைகள் பயப்படுகிறதும் இல்லை. அது எதை குறித்து அந்த சிறு பிள்ளைகள் யோசிக்கவே மாட்டாங்க. அதே போலதான் ஆண்டவர் சொல்றார், நான் உன் பட்சத்தில் இருக்கிறேன். வசனம் இவ்விதமாய் சொல்கிறது, எனக்கு அனுகூலம் பண்ணுகிற கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார். அவர் என் கூட இருக்கிறார். எனக்கு விரோதமாக எழும்புகிற சத்துருக்களுக்கு அவர் சரிகட்டுதலை என் கண்கள் காண்கிறது. அவர் என் பட்சத்தில் இருக்கிறார், அவர் என் கூட இருக்கிறார் என்று ஆண்டவர் நமக்கு வாக்குரைத்திருக்கிறார். ஆனால் அவர்கிட்ட நம்மகிட்ட சொல்ற கட்டளை என்ன தெரியுமா? 8வது வசனம் இவ்விதமாய் சொல்கிறது, மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பட்சத்தராயிருப்பது நலம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் நம்மிடத்தில் சொல்லுகிறதான இறை வார்த்தை என்ன? கர்த்தர் மனுஷனை நம்பாதே, மனுபுத்திரரை நம்பாதே, நாசியிலே சுவாசம் உள்ள எந்த மனுஷனையும் நம்பாதே. மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் என் பட்சத்தில் இருக்கிற என் ஆண்டவரை நம்புவது நலம். மனுஷனிடத்திலே சொல்லுவதை விட தேவனிடத்திலே சொல்லுவது மிகவும் மேலானவைகளாக இருக்கிறது. காரணம், மனுஷனிடத்துல உதவி வருமோ வராதோ தெரியாது, ஆனா தேவனிடத்திலே உதவி வரும். வசனம் சொல்லுகிறது, 5வது வசனம், நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி என்னை விசாலத்திலே வைத்தார். காரணம், என் நெருக்கத்தை அறிந்தவர், என் பட்சத்தில் இருக்கிற ஆண்டவர், என்னுடைய நெருக்கமான சூழ்நிலை அவர் அறிந்திருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னோட அன்பான ஜனங்களே, உங்க நெருக்கத்தை கர்த்தர் அறிந்திருக்கிறார், உங்களுடைய இக்கட்டை கர்த்தர் அறிந்திருக்கிறார், உங்களுடைய கவலைகளை, கண்ணீர்களை, பாடுகளை, உபத்திரவங்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார். அதனாலதான் அவர் சொல்றாரு, என்னை நோக்கி கூப்பிடுகிறவனுக்கு அவர் விசாலத்திலே ஒரு பெரிய விடுதலையை, ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை, ஒரு நெருக்கத்திலிருந்து ஒரு பெரிய விசாலத்தை கர்த்தர் உண்டு பண்ணுகிறார். அந்த ஆண்டவர் தான் சொல்றாரு, மனுஷனை நம்பாத. மனுஷனை நம்பினா ஏதோ ஒரு இடத்துல உன்னை கைவிட வேண்டியது வரும். ஏன்னா அவனும் மனுஷன்தான், அவன் இன்னொருவனை நம்ப வேண்டியது இருக்கிறது.
அவன் இன்னொருவனை நம்ப வேண்டியது இருக்கிறது. நீங்கள் மனிதனை நம்பினீர்களானால் கர்த்தரிடத்திலிருந்து எந்த ஆசீர்வாதத்தையும் பெறும். அதான் ஆண்டவர் சொல்றார், மனுஷனை நம்பாத, மனுபுத்திரர் மேல நம்பிக்கையை வைக்காத. ஏன்னா நான் உன் பட்சத்தில் இருக்கிறேன், நான் உன் பட்சத்தில் இருக்கிறேன். உனக்கு உதவி செய்கிற ஆண்டவர், உனக்கு அனுகூலம் பண்ணுகிற கர்த்தர், உனக்கு ஆதரவாய் இருக்கிறவர், உனக்கு துணை நிற்கிறவர். எவ்வளவு வாக்குத்தத்தங்கள். பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். ஏசாயா 41:10 சொல்லப்பட்டிருக்கிறது. பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். பயப்படாத, கலங்காத, திகையாதே, நான் உன் தேவன். பயப்படாத, நீ உன் போக்கையும் வரத்தையும் நான் பார்த்துக் கொள்ளுகிறேன். இப்படியெல்லாம் வாக்கு பண்ணின என் கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார். இதை கேட்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, உங்க பட்சத்துல கர்த்தர் இருக்கிறார். அன்பு சபையாரே, உங்க பட்சத்துல கர்த்தர் இருக்கிறார். உங்க பட்சத்துல அவர் இருப்பதனாலதான் ஆண்டவர் அழகாய் சொல்லுகிறார், நான் உன் பட்சத்தில் இருக்கிறேன், நான் உனக்கு என்ன பண்ணுவேன்? சத்துருக்களின் சரிகட்டுதலை நீ பார்ப்பாய். நீ செய்ய வேண்டிய ஒண்ணே ஒண்ணு என்ன தெரியுமா? நீ மனுஷனை நம்பாம அவர் உன் பக்கத்தில் இருக்கிறவரை நம்புவாய். ஆனால் அவர் உனக்கு உதவி செய்வார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரின் பட்சத்தில் ஆயிருப்பது நலம். அது மாத்திரமல்ல, எனக்கு அனுகூலம் பண்ணுகிற கர்த்தரின் பட்சத்தில் இருக்கிறீர் ஆண்டவரே. தொடர்ந்து உங்க கிருபை, உங்க அனுக்கிரகம் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் பிதாவே.